ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கொழும்பு புறக்கோட்டையில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி. அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கு அங்கால இருக்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க வீடியோ. இப்போ நாங்கள் புறக்கோட்டை இந்த ரோட் கரையோரம் தான் வந்திருக்கோம். பாருங்க எவ்வளோ சனமாக இருக்குன்னு, சன நெரிசலாக தான் இருக்குது. நான் இப்போ ரோட்டுக்கு அந்த பக்கமாக நின்று தான் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். பாருங்க எவ்வளோ சன நெரிசலாக இருக்குன்ட்டு, இதுக்குள்ளால எப்படி போகிறான்டே தெரியாது, அவ்வளோ சன நெரிசலாக இருக்குது. இது வந்து கொழும்பு புறக்கோட்டையெல்லாம் நிற்கிறோம். இந்த புது வருஷத்துக்காண்டி நிறைய மக்கள் வந்து இங்கே வந்து போய் கொண்டிருக்கிறாங்க.
ஐயா வாங்க, இங்கே வாங்க ஐயா.
ஐயா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோ.
ஓ, இந்த அடிக்க கனெக்ட் பண்ணணுமா அதை ஃபோனில்?
யூடியூப்ல போய் Iynkaran views அடிச்சிங்கன்னா என்னென்ன சாமான் விற்கிறீங்க?
எடு ஹேண்ட் ஃப்ரீ இருக்குது, சார்ஜர் இருக்குது, பவர் பேங்க் இருக்குது.
என்ன விலை இது?
ரேட்டு 200 ரூபா போட்டு தரேன்.
இது 200 ரூபா.
ஓ,
இது
இது இருக்குது கவர் 1400 ரூபா.
அன்னைக்கு என்ன பேர்?
என் பேர் ரவி.
ராவியா. எவ்வளோ நாளாக செய்து கொண்டிருக்கிறீங்க?
பழைய 2009லேருந்து இருக்கேன்.
கனகாலம் 20 வருஷம்.
இந்த கடைக்கு வந்து 2 வருஷம் ஆகுது.
ஓகே. இப்படியே அந்த பெரியால வந்தாங்க, நிறைய ஆட்களா இருக்கு, நடந்தே போயிடலாம் இருக்கு. அப்ப இந்த பக்கம் இந்த ரோட்டு கரையாண்டி தான் நடந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். பாருங்க எவ்வளவு சனமா இருக்குன்னு, வீடியோவே எடுக்க இல்லாம இருக்கு, அந்த அளவுக்கு ரோட்டா இருக்குது. நான் டிரைவ் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துல நின்று பார்த்து எடுத்து கொண்டிருக்கிறோம். இதுல அந்த சாரிகள் போட்டு வைக்கிறாங்க. சனமண்டா நிறைய சனமா இருக்குது. உள்ளுக்கு வந்துட்டா வெளியிலேயே போகலாம இருக்கு, அந்த அளவுக்கு ரோட்டா இருக்கு சார். ரோட்டு கரையோர இது வந்து கொழும்பு புறக்கோட்டை தான். கொழும்பு புறக்கோட்டையில நிற்கிறோம். பாருங்க எவ்வளவு மக்கள் இதால போய்கொண்டு, இந்தியாவில வந்து பஸ்ஸுகள் போய்கொண்டிருக்கு. இந்த சித்திரை வருஷத்துக்காண்டி தான் இவ்வளவு ரோட்டா இருக்கு. பாருங்க இந்த ரோட்டில் பாருங்க எப்படியா நடந்து போகலாம்னு பாருங்க. அங்கால மிஞ்சாலும் ஒரே சனமாத்தான் இருக்கு.
அவ்வளோ புரோட்டா இருக்கு. கொழும்பு செகண்ட் குறுக்கு தெருவில் நிற்கிற ரெண்டாம் குறுக்கு தெரு. இதில் வந்து தொப்பி போட்டு விற்கணும். 200 ரூபா. இதில் தண்ணி போத்தல் விற்கிறாங்க. என்ன விலை இது? எவ்வளோ சனம் வந்து பாருங்க. நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறக்காண்டி இந்த ரோட்டு கரையெல்லாம் வந்து எடுத்து கொண்டிருக்கிறோம். அவ்வளோ ரோடு நடக்க வேலை இருக்கா, அந்த அளவுக்கு ரோட்டாக இருக்கு பாருங்க. இந்தியாவில் வந்து அந்த பேக்கல் போட்டு விற்கிறாங்க.
How much?
இந்தியாவில் அந்த இதெல்லாம் போட்டு விற்கிறாங்க, ஷூ எல்லாம். இந்தியாவில் வந்து இந்த பெல்ட்டுகள் 150, 130, 200 என்று பல விலைக்கும் விற்கிறாங்க. பாருங்க மக்களே, எவ்வளவு ரோட்டா இருக்குன்னு சொல்லி. என்ன விலை அண்ணா? இந்த பேக் வந்து 1500 ரூபாய் பாருங்க. பாருங்க எவ்வளோ ஆட்கள் வந்து வந்து போய் கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி.
அப்பா இதுல டேட்ஸ் வாங்க.
ஐயா பேரிச்சம்பளம் போட்டுக்க என்ன விலை ஐயா? 500 ரூபாய் கிலோ எவ்வளவு? இது வந்து Colombo bus stand, CTB bus stand அடிக்க வந்தாங்க பாருங்க. நல்ல பஸ்கள் எல்லாம் போய்க்கொண்டு இந்தியாவில் வந்து இந்த சிடிபி பஸ்கள் எல்லாம் பார்க் பண்ணியிருக்குது. இந்தியாவில் வந்து பஸ்கள் போய்கொண்டிருக்கு.
நாங்கள் இந்தியாவில் சன்ரைசர் இல்லாத இந்தியாவில் இடத்துக்கு வந்துட்டா அதை உங்களோட வீடியோ காட்டுறதுக்காண்டி.